Hi friends, welcome to Sai Meenu's kitchen. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சத்து மாவு வச்சு ஒரு cake பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு cup அளவு நான் சத்து மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போது இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு தடவை சலிச்சு எடுத்தாலே போதும். சத்து மாவில் வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்காது, கொஞ்சம் தரி தரியாக தான் இருக்கும். அதனால் பரவாயில்ல. மற்ற மாவு இருக்கு இல்லையா, கோதுமை மாவு, நம்ம மைதா மாவு, அது மாதிரி வந்து இது இருக்காது. இப்போ அதை சலிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வேறொரு ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து முட்டையோட வெள்ளைக்கருவை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து பீட் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு முட்டையோட வெள்ளைக்கருவை எடுத்திருக்கேன். இப்போது ஜஸ்ட் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து இதில் வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கலாம். ப்ரௌன் சுகர்லேயும் நம்ம வந்து பண்ணலாம். நான் வந்து ஒயிட் சுகரில் வந்து பண்ணுறேன். இப்போது இதில் வந்து ஒரு cup அளவு ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து பீட் பண்ணிக்க போகிறோம். அது வந்து கொஞ்சம் கரையணும், அந்தளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக, அதாவது பவுட்ரு பண்ணாமல் ஒயிட் சுகர் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். அது பீட் ஆகுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு cup அளவு நான் வந்து சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கிறேன். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் கருவை வந்து ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்து பீட் பண்ணிக்க போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா வேனிலா எசன்ஸ் வந்து ஒன்றரை டீஸ்பூனும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா அதை வந்து இது மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து நம்ம வந்து சத்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போது இது மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு கால் cup அளவு பால் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இடையில இடையில, அதாவது மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இது மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையும், அதாவது அந்த மாவு ஃபுல்லாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், ஃபைனலாக இதை வந்து எடுத்துட்டேன். இதை வந்து ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நம்ம என்ன தான் விஸ்க் வச்சு பண்ணாலும் ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்பேச்சுலா வச்சு பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் எட்டு இன்ச்சு உள்ள பேக்கிங் டின் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓவன் செட்டப் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரீஹீட் பண்ணியிருக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நான் வந்து வச்சுருக்கிறேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பராக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து cake வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. இப்போது இப்போது பட்டர் பேப்பரை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ண வேண்டாம். நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். சாதாரணமாக மைதா மாவு கோதுமை மாவில் பண்ணுற கேக்கை விட இந்த cake பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வரும்னு. அவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குங்க. எனக்கு திரும்ப திரும்ப அதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்கணுன்னே தோணுச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க. இது கூட மைதா எதுவுமே நம்ம சேர்க்க தேவையே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சத்து மாவு வச்சு தான் பண்ணியிருக்கேன். இந்த SathuMaavuRecipe வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.